அனைவருக்கும் வணக்கம். பிராணசக்தி, பிராணன் அதாவது உயிர் சக்தி. நாம் இயங்குவதற்கு ஒரு சக்தியாக நமக்கு தேவைப்படுது. அந்த சக்தி தான் அந்த பிராணசக்தி. நம் உடலில் இருக்கக்கூடிய இந்த பிராணசக்தி. இந்த பிராணசக்தியை நாம் நம்முடைய உடலும் நம்முடைய மனதும் செயல்படுவதற்கு இந்த பிராணசக்தியானது மிகவும் உதவி புரிகின்றது. இந்த பிராணசக்தி எந்த அளவுக்கு நம்மிடம் அதிகமாக இருக்கின்றதோ அந்த அளவுக்கு நம் உடலில் உடல் ஆரோக்கியமும் மனதின் ஒரு அமைதித்தன்மையும் நமக்கு இருக்கும். இந்த பிராணசக்தி தான் பார்த்திங்கன்னா, பிராணசக்தி நம்மகிட்ட கம்மியாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா உடலில் தேவையில்லாத உடலில் பாகங்களில் தேவையில்லாத நோய்கள் வரும். நோய்கள் வந்தாலும் அது உடனடியாக குணமடையாது. பிராணசக்தியின் மூலம் அதிகமாக இருக்கும் பொழுது நோயும் வராது. அப்படியே இருந்தாலும் அந்த பிராணசக்தியால் ஒரு நோயினையும் என்ன பண்ணலாம், குணப்படுத்திக்கலாம். இதைத்தான் நம்ம என்ன பண்ணுறோம், இதை தான் என்ன சொல்கிறாங்கன்னா ஹீலிங்னு சொல்கிறாங்க. மனது பார்த்திங்கன்னா இந்த பிராணசக்தி மூலம் மனம் பார்த்திங்கன்னா மனதினுடைய அந்த எண்ண அலைகளை என்ன பண்ணிக்கலாம், பிராணசக்தி அதிகமாக இருக்கும்போது எண்ண அலைகளையும் குறைத்து கொள்ளலாம். மனதினை நாம் மனதில் வரக்கூடிய எண்ணங்களை உன்னிப்பாக பிராணசக்தியின் உதவியை கொண்டு நாம் என்ன பண்ணலாம், உன்னிப்பாக மனதின் எண்ணங்களை கவனிக்கலாம். எண்ணங்களற்ற தன்மைக்கு போவதற்கும் இதே பிராணசக்தியானது உதவி புரிகின்றது. பிராணம் அதாவது உயிர் சக்தி. இந்த பிராணசக்தி நமக்கு பார்த்திங்கன்னா நாம் உண்ணும் உணவுகளிலிருந்து நமக்கு கிடைக்கிது. நாம் சுவாசிக்கிற அந்த மூச்சுக்காற்றின் மூலமாக நமக்கு பிராணசக்தி கிடைக்கிது. இதன் மூலமாக நமக்கு பிராணசக்தியானது நமக்கு நம் உடலுக்குள் வருகின்றது. நம்ம தீவிரமான அந்த பயிற்சிகள்லாம் பண்ணுறோம். பிராணாயாம பயிற்சிகள்லாம் பண்ணுவதன் மூலம் பார்த்திங்கன்னா அதன் மூலமாகவும் நமக்கு இந்த பிராணசக்தியானது நாம் என்ன பண்ணிக்கிறோம், அதிகரித்து கொள்கின்றோம். அதாவது ஒரு செல்ஃபோனுக்கு நம்ம எப்படி நம்ம சார்ஜ் போடுறோம், அதே போய் நம்ம இந்த பயிற்சிகளின் இந்த ஆத்ம சாதனைகள் பண்ணுறது மூலமாக நமக்கு என்ன பண்ணிக்கிறோம், நம்ம உடம்புல இந்த பிராணனை என்ன பண்ணிக்கிறோம், சார்ஜ் பண்ணிக்கிறோம். அன்றாட வாழ்க்கை நாம் செயல்படும் பொழுது அந்த பிராணசக்தியானது செலவிடப்படுகின்றது.
அன்றாட வாழ்க்கையில் நாம் செயல்படும் போது அந்த பிராணசக்தியானது செலவிடப்பட்டு திரும்ப என்ன ஆகுது, அந்த நம்ம இரவு உறங்கும் பொழுது இந்த பிராணசக்தி நமக்குள்ள என்ன ஆகுது, மனம் அமைதி அடையும் பொழுது இந்த பிராணசக்தியானது நமக்கு அதிகமாக நமக்குள்ளே வருது. காரணம், இரவு உறங்கும் பொழுது மனம் கொஞ்சம் என்னது எண்ண அலைகள் குறைவாக இருக்கின்றது. அப்பொழுது நமக்கு பிராணசக்தியானது அதிகமாக வருகிறது. இதுவும் ஒரு விதமான உடம்பை என்னது சார்ஜ் ஏற்றக்கூடிய ஒரு மெத்தட் தான், ஒரு சார்ஜ் ஏற்றக்கூடிய ஒரு விஷயம்தான். பிராணாயாம பயிற்சிகளும் அதே போன்று தான். பயிற்சிகளின் மூலமாகவும் நம்ம உடம்பை நம்ம சார்ஜ் ஏற்றிக்கலாம். இரவு உறக்கத்திற்கு சென்று ஓய்வெடுக்கும் பொழுதும் நம்முடைய உடலையும் மனதையும் அமைதியை அடைய செய்வதனால் இந்த பிராணசக்தியானதை நம் உடலுக்குள் வர வைத்து நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாம். இது ஆட்டோமேட்டிக்காக நடக்குது. இந்த பிராணசக்திங்கிறது ஒரு விதமான ஒரு சக்தி, ஒரு விதமான அதிர்வு. இது அந்த அதிர்வு தான், வெறும் சக்தி, வெறும் அதிர்வுகளால் ஆன ஒரு பிராணசக்தி தான், வேறு எதுவும் கிடையாது. இந்த சக்தி, இந்த அதிர்வு தான் என்னது, பிரபஞ்சம் முழுவதும் நிரம்பி இருக்கின்றது. நாம் நம்முடைய எண்ணங்களை கவனிப்பதன் மூலமாக என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய அந்த எண்ணங்கள் வருவது குறைகின்றது. அப்போ எண்ணங்கள் நமக்கு குறைவாக இருக்கும் பொழுது என்ன ஆகும், அதன் அடிப்படையில் எண்ணங்களின் அந்த அடிப்படை எண்ணங்கள் எந்த அளவுக்கு நமக்கு அதிகமாக இருக்குதோ, எந்த அளவுக்கு நமக்கு எண்ணங்கள் குறைவாக வருகின்றதோ, அதை பொறுத்து நமக்கு அந்த பிராணசக்தியானது நமக்குள், நம் உடம்புக்குள் தலை வழியாக நம் உடம்பு முழுவதும் பாயுது, உடல் முழுவதும் பாய்கின்றது. எண்ணங்கள் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு பிராணசக்தியானது குறைவாக பாய்கின்றது. எண்ணங்கள் குறைவாக இருக்கும் பொழுது பிராணசக்தியானது அதிகமாக நம் உடலில் பாய்கின்றது. அதிகமாக எண்ணங்கள் வந்து கொண்டு அதிகமாக நாம் செயல்பாடுகள் செய்து கொண்டு இருக்கும்பொழுது நமக்கு பிராணசக்தியானது அதிகமாக செலவிடப்படுகின்றது. நம்ம எந்த அளவுக்கு மன அமைதியோடு ஒரு உடல் அமைதியோடு இருக்கின்றோமோ அந்த அளவுக்கு நம்முடைய பிராணசக்தியும் நம் உடலில் பாதுகாக்கப்படுகின்றது. நம்ம பிராணசக்தி வந்து நம்முடைய அந்த அதனுடைய வரத்தும் என்ன அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றது. அது அதிகமாக வருகின்றது என்றால் அதிகமாக நாம் என்ன பண்ணுவோம், செலவிடவும் செய்ய வேண்டும். அதாவது சக்திகள் வருகின்றது, பிராணசக்தி வருதுன்னா அதை நாம் செலவிடவும் செய்ய வேண்டும். அது செலவிட செலவிட நமக்கு பிராணசக்தி வந்து கொண்டே இருக்கும், செலவிட்டு கொண்டே இருப்போம். இதன் மூலம் உடலும் மனதும் மேன்மேலும் அமைதியடையும், உடலும் மனதும் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த பிராணசக்தியின் மூலமாக நம்முடைய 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 நமக்கு உள்ளே நாம் ஆழ்ந்து உள்ளே நமக்குள் பார்ப்பதற்கும் இந்த பிராணசக்தியானது உதவி புரிகின்றது.
நாம் இந்த உடலை விட்டு செல்லும் பொழுது, அதாவது நாம் இறக்கும் பொழுது கூட இந்த பிராணசக்தி தான் என்ன ஆகுது, நம்முடைய கர்ம வினையை, அதாவது நம்முடைய ஆன்மாவை நம்மை ஒரு பாதுகாப்பாக ஒரு கவசம் போல் இருந்து நம்மை பாதுகாப்பதும் இதே பிராணசக்தி தான். இந்த பிராணசக்தி இருந்த ஓரளவுக்கு ஒரு போதுமான அளவுக்கு பிராணசக்தி இருந்தால் மட்டும்தான் நாம் அந்த உடலை விட்டு பிரிந்த பின்பும் என்ன பண்ணலாம், ஓரளவுக்கு ஒரு விழிப்புணர்வோடு நாம் இருப்பதற்கு உதவி புரிவதும் இதே பிராணசக்தி தான். ஒரு குறிப்பிட்ட அளவு பிராணசக்தி வேண்டும் இருந்தால் நாம் என்ன பண்ண முடியும், உடலை விட்டு போன பின்பும் ஒரு குறிப்பிட்ட அளவு விழிப்புணர்வோடு இருப்பதற்கு இந்த பிராணசக்தியானது உதவி புரிகின்றது. இந்த பிராணசக்தி எல்லாம் செலவிட்டு விட்டோம், பிராணசக்தி இல்லவே இல்லை என்றால் நம் உடலை விட்டு போன பின்பும் அது நமக்கு நரகமாக அமைகின்றது. பிராணசக்தி நமக்கு போதுமான அளவுக்கு இருந்தால் நமக்கு அது ஒரு சொர்க்கமாகவும் அமையும், அமைத்துக் கொள்ளலாம். சொர்க்கமாக அமையுதோ இல்லையோ நாம் சொர்க்கமாக அமைத்துக் கொள்ளலாம், நம்மை சுற்றி சொர்க்கமாக அமைத்துக் கொள்ளலாம். இதுதான் இந்த பிராணசக்தியின் மகிமை, பிராணசக்தியின் அருமை, பிராணசக்தியின் ஒரு முக்கியத்துவம். அனைவருக்கும் நன்றி.